அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அமைந்திருக்கிறது தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற பீமா பள்ளி. இங்குள்ள தர்காவில் அடங்க பெற்றுள்ள சையதுன்னிசா பீமா உம்மா ரலி அல்லாஹு அன்ஹா பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி வந்தவர் என்றும், பதினாறாம் நூற்றாண்டில் இனிய மார்க்கமாம் இஸ்லாம் மார்க்கத்தின் மேன்மைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்வதற்காக அரேபிய தேசத்திலிருந்து கேரளா வந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. பீமா உம்மா அவர்களும் அவரது மைந்தர் சையது சுகதா மாஹின் அவர்களும் தம் துவாபரக்கத்தால் கேரள மாநிலத்தில் உள்ள திருவிதாங்கூர் மன்னருக்கும் அந்த சமஸ்தானத்தின் மக்களுக்கும் பலவிதமான நன்மைகளை செய்ததாக சொல்லப்படுகிறது. ஜமாதுல் ஆகிர் மாதத்தில் இங்கு கொடியேற்றத்துடன் தொடங்கும் சந்தனக்குட உருஸ் விழா பத்து நாட்கள் நடைபெறும். அந்த பத்து நாட்களும் குரான் ஓதுதல், திக்ர் மஜ்லிஸ், பயான்கள் தினந்தோறும் நடைபெறும். உருசின் போது கேரளத்திற்கே உரிய பஞ்சவாத்தியம் இசைத்தல், யானைகள் ஊர்வலம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறும். இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் எனும் கருத்து பரவலாக உள்ளது. விழா நாட்களில் கேரளத்தின் விழிஞம், பாப்பனங்கோடு, பூவார், பெருமாந்துறை, தம்பானார் உள்ளிட்ட ஊர்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ஆயிரக்கணக்கான இந்துக்களும் முஸ்லிம்களும் வந்து செல்லும் மத நல்லிணக்க தலமாகவும் திகழ்கிறது பீமா பள்ளி. அன்பிற்குரியவர்களே, வலிமார்கள் இஸ்லாத்தின் மகத்துவத்தை உலக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் இறைப்பணி ஆற்ற இறைவனால் பணிக்கப்பட்டவர்களே தவிர அவர்கள் என்றும் வணங்குவதற்கு உரியவர்கள் அல்லர். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ் ஒருவனே. வலிமார்களின் மார்க்க சம்பந்தமான உபதேசங்களை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அவர்களையே வழிபடுதல் என்றும் கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.